Welcome to Athai Amma cooking channel. இந்த வீடியோவில் நம்ம அருமையான சுவையில் சுறா புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சுறா புட்டை செஞ்சுட்டு சுட சுட சாப்பாடை கொடுத்து பாருங்கள். ரொம்ப எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். சுறா புட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு விழுது, பூண்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், 3 பெரிய வெங்காயம், மிளகு, ஜீரகம், சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. புட்டு செய்கிறதுக்காக 2 சுறா மீனை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம க்ளீன் பண்ண சுறா மீனை எடுத்து வச்சிடலாம். மற்ற மீன் எப்படி கழுவிங்களோ அதேமாரி சுறா மீனையும் நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா குடப்பி கழுவுங்க. ஒரு 2-3 தடவை கிட்ட நல்லா உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து கழுவுங்க. ஏன்னா சுறா மீன் மேலே கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதெல்லாம் அப்போ தான் நம்ம கழுவ கழுவ தான் போகும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். 15 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மீனை வேக வைங்க. இப்போ இட்லி தட்டு போட்டு மூடிக்கலாம். புட்டு செய்கிறதுக்கு மசாலாவுக்கு 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. வறுக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். நல்லா கொர கொரன்னு மட்டும் அரைங்க போதும். பாருங்கள், இந்த பதத்தில் அரைச்சிக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீன் வாசனை நல்லா வருது. இந்த சமயத்தில் இட்லி தட்டை எடுத்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு வெந்திருக்கிறது எப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியலைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு கீறி பாருங்கள். பார்த்தீங்களா, பொல பொலன்னு தெரியுது. நல்லா மீன் வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது சுறாவை எடுத்து தனியாக தட்டில் வச்சு ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போது இட்லி தட்டிலேருந்து மாற்றிப்போம் முதல்ல தட்டுக்கு.
பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி அதிலிருந்து விதையெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், குழம்பு மிளகாத்தூள் வேறு சேர்ப்போம். அதனால் ரொம்ப காரம் ரொம்ப தெரியக்கூடாதுன்றதுக்காக பச்சை மிளகாலேருந்து அதோட விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதையும் நல்லா எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லியும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலை எண்ணெயாக இல்லைன்னா நார்மல் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே அந்த பூண்டு நல்லா வேகட்டும். இந்த சமயத்தில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்குங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்குங்க. மஞ்சத்தூள் வாசனை நல்லா போகணும்.
இப்போ நம்ம ஆற வச்சுருக்க சுறாவை எடுத்துப்போம். இதில் ஒரு கையில் மீனோட தோலை பிடிச்சிக்கோங்க. இன்னொரு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தோலிருந்து அந்த மீனை பிரித்து எடுங்க. ஏன்னா ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி பிடிக்கும் போது தோலில் இருக்க நர நரப்பான பகுதி நம்ம மீன் வைக்கும் போது மீனோட சேர்த்து ஒட்டிக்கும். அப்புறம் சாப்பிடும்போது புட்டில் கொஞ்சம் நர நரன்னு தெரியும், மண் சாப்பிட்ற மாதிரி. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக தோலை ஒரு கையில் பீங்க. பாருங்கள், அப்படியே லைட்டாக இழுத்தாலே வந்துடுது. மீனை ரெண்டாக உடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக மீனோட சதையை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ரொம்ப ஈஸியாக தோலிருந்து நம்ம மீனை பிரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா மீன் ஹார்டாகிடும். அதனால் கரெக்டாக 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி தேய்ச்சிங்கனாலே மீன் மேலே இருக்க எலும்பெல்லாம் எடுத்துடலாம். முள்ளெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் நீங்கள் பயப்படாமல் லைட்டாக இப்படி தீத்தின மாதிரி பண்ணாலே மீனில் இருக்க எலும்பெல்லாம் வந்துடும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போது மீனை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசையும் போதே உங்களுக்கு எங்கேயாச்சும் மீனோட எலும்பு இருந்துச்சுன்னா தெரியும். அப்படி தென்பட்டுச்சுன்னா எடுத்து வச்சுருங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கட்டி கட்டியே விட வேண்டாம், நல்லா உதிரியாக பிசைங்க. குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. ஆல்ரெடி நம்ம வெங்காயத்துக்கு ஆட் பண்ணிக்குவோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. வதங்கிட்டுருக்க வெங்காயத்தில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம பெசரி வச்சுருக்க சுறா மீனை போட்டுக்கலாம். நம்ம போடும்போது ரொம்ப ஈரப்பதமாக இருக்க மாதிரி தெரியும் மீனில். நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்குங்க. மீனில் இருக்க ஈரப்பதெல்லாம் போயிடும்.
பொறுமையாக வதக்குங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட ஆகும். இதை பக்குவமாக செய்யணும். ரொம்ப அடுப்பை வேகமாக வச்சிட்டிங்கன்னா தீஞ்சிரும், சாப்பிட்றதுக்கு அப்புறம் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் ரொம்ப பதமாக செய்யுங்க. சிம்லேயே அடுப்பை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வாணலில் ரொம்ப ஒட்டாத அளவுக்கு பொறுமையாக நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. உதிரி உதிரியாக வரணும். பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் உதிரியாக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு அரைச்சது போட்டு நல்லா கிண்டிக்கோங்க, வாசனை பிரிகிற அளவுக்கு. இப்போ ஒட்டாமல் வரதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலை சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். அவ்வளோதான், சுவையான Sura Puttu தயார். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.